நம்ம தான் வந்து அசிங்கமாக அசிங்கப்படுத்துகிறோம்.
கொடுத்துட்டுங்களா?
சரி, வாங்கிப்பா. என்னைக்கு என்னைக்கா?
எவ்வளோ பங்குது?
பத்து ரூபா
எவ்வளோ கொடுத்த நீ?
இருபது கொடுத்தேன்.
யார்கிட்ட கொடுத்த இருபது ரூபா?
என்கிட்ட கொடுனாரு அவர். இவர்கிட்ட கொடுத்தேன். ரெண்டு பத்து கொடுத்தேன்.
ரெண்டு ரெண்டு பத்தா கொடுத்தியா?
ரெண்டு பத்து.
பத்திரம் பண் பத்திரம் பண்ண இன்னைக்கு கொஞ்சம் கொடுத்தாரு சார்.
எவ்வளோ?
கொஞ்சம் கொடுத்தாரு பத்திரம் பண்ணுறேன் இன்னைக்கு. சொல்ல வந்து கொடுக்க சொன்னார், கொடுத்துட்டான்.
நீங்கள் தான் சொல்லணும்.
துட்டு எவ்வளோ சார்? இருபது ரூபா பத்தா சார்?
அவர்கிட்ட ஃபஸ்ட்டு அவர் ரிஜிஸ்டர் அன்றைக்கி அஞ்சு ரூபா கொடுத்தார் சார்.
சரி.
அதுக்கப்புறம் அவர் ரெண்டாவது ஏதோ கொடுத்தாருன்னு அஞ்சு கொடுத்தாரு. தலை பண்ண அன்றைக்கெலாம் எதுவும் வாங்கலை.
அஞ்சு.
ஏன்னா தலை பண்ண அன்றைக்கி என்னென்னா ஃபோன் அவர் தான் போட்டு கொடுத்தாரு.
சரி.
அவர் பேசினார், எங்கள் மாமா தான், நீங்கள் பத்திரத்தை கொடுங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் பொறுப்புன்னு அவர் பேசினார். நீங்கள் ஃபோன் தான் பேசினார்.
ம் ம்
கூட அவர் தான் போட்டேன். அவர் எடுக்கல, அவங்க பையன் எடுத்து பேசுகிறான். எங்கள் அப்பா வேலூரில் இருக்கிறாரு, நான் வந்தால் நாளைக்கு அனுப்புகிறேன்றான். இப்போ நம்ம யார் நம்ம இது பண்ணுறது?
தேவையில்லாத பிரச்சனை வளர்றீங்க. உங்ககிட்ட நாங்கள் வந்து வேலை ஆகணும்னா ஒரு பேச்சு பேசுகிறோம். வேலை என்ன சார் வேலை தப்பா என்ன சார் உங்ககிட்ட தப்பான ரெக்கார்டு
சரி வேணாம் விட்டுருங்க சார், விட்டுருங்க, வேலை வரட்டு விட்டுருங்க. அவர் என்ன வாங்கினார் அவர் கொடுக்க சொல்லிடுறேன். அவர் விடுங்க.
ஏன் சாவியா?
சார் ரைட் சார், வேலூர் ஃபோன் பண்ணி ஃபோன் வர
வேலு தான் போகிறோம், வேலு தான் போகிறோம். வந்துட்டா இல்லையா? நீங்கள் பாயிண்ட் போக பையன் சொல்லு
வேலை இது அன்றைக்கே அவர் இது பண்ணுனேன். இப்போ அவர் முன்னாடி தான் அவர் வேலூர் ஃபோன் பண்ணுறோம், அவர் வேலூர் போயிடன்ட்டார். இந்த செக்கிலே வேணாம், நல்லதோ கெட்டதோ அவர்கிட்ட ஒரு பத்து ரூபா கொடுத்துரு, நீ இருந்தால் கொடுத்து நான் அப்புறம் கூட உங்களுக்கு தரேன், ஒரு ரெண்டு நாள் டைம் கூட எடுத்துன்னு கொடுத்துரு. அவர் கொடுத்துருவார் சார்.
சரி, நான் கொடுத்து
அவர்
சார்? என்னைக்கெல்லாம் நான் இன்னைக்கு கொடுங்க.
வெள்ளிக்கிழமை கொடுத்துட்றேன் சார்.
என்ன சார் இன்னைக்கு கொடுங்க சார். சும்மா இருக்கிற கதெல்லாம் வேணாம்.
சார் உங்களுக்கு வெள்ளி வெள்ளிக்கிழமை அவர் எத்தனை
நான் துட்டு கொடுக்கும்போது ரெண்டு முறை வரும்போது நான் வந்து மூணு முறை வருவார் அவரை. அந்த கதெல்லாம் பேசாதீங்க சார். சும்மா வந்து அந்த கதெல்லாம் பேசாதீங்க சார்.
சார் வெள்ளிக்கிழமை அவர் அனுப்புங்க.
அந்த கதை அதெல்லாம் வேணாம் சார்.
இல்லை நமக்கு நான்
நீ தேவை சார் துட்டு கொடுத்துட்டு இவரு ரெண்டாவது முறை வந்து கேட்குறாரு. நீ அவர்கிட்டயே கால் கதை சார்.
சார் ரெண்டாவது முறையில் அவர் இன்றைக்கி தான் வந்தார்.
அதெல்லாம் வேணாம் சார். காசு கொடுத்தா காசு கொடுங்க சார்.
வெள்ளிக்கிழமை வந்து வாங்கிக்கோங்க
அதை வேணாம் சார்.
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 யாருன்னா ஒரு சீரியல் என்ன வாங்க சார் கொடுங்க சார். நீங்கள் அதுக்கு மேலே
சும்மா வந்து வந்து ஆ ஆ.
சார் இங்கே யாருமே பத்து ரூபா கூட பார்த்த முடியல சார். லாரன்ஸ் போயிட்டான்.
என் வயசு சீரியல் இருந்தால் தான் சொல்லுங்கள் சார்.
இல்லை உங்கள் இவர்கிட்ட கிருஷ்ணமூர்த்தி வாங்கி போகிறோம்.
நீங்கள் சும்மா அது வேறு ரெண்டு நாள் தள்ளி போட்டுக்கிறீங்க.
சீனு இல்லை சார், சீனு கிடையாது.
நீங்கள் ஃபோன் பண்ணணுமா?
இப்போ போகிறாரு.
ஏ குமரேசா, ரெக்கார்டு போட்டு தானே? சுவிட்சு ஆஃப் பண்ணு கரெக்டாக.